தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13/4/2024 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு 37 புள்ளி கரெக்டாக 37 நாளை வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா 4வது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து 5ல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் 6வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் 8ல சந்திரன், 8வது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதனால தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் 6வது ராசி இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம், இந்த வருட பலன் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் நுழைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அது முன்கூட்டியே இருக்கிறாரு. ஆனால் பட் என்ன அப்படின்னா ராசிக்கு 8வது வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ 9வது வீடுக்கு ஃபர்ஸ்ட் தொடக்கத்தில் சித்திரை மாதம் 18ஆம் தேதியில மாறிடுறாரு. கிட்டத்தட்ட 8ல சூரியனுடைய தொடக்கம் இருக்க போது உங்க ராசிக்கு 12 கூடிய அதிபதி 8வது வீட்டில் மறைந்து உச்சம் பெற்று இருக்கிறாரு, அஸ்தமனமாக இருக்கிறாரு. 7வது பாகத்துல ராகு கிட்டத்தட்ட உங்க ராசிநாதனான புதன், ராசிக்கு 2 கூடிய சுக்கிரன் அவங்க வந்து இணைந்து இருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த ஒரு வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி இருந்த அந்த மந்தம் தோய்வுகள்லாம் சரியாகிறத நீங்க உணர போறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிக்கும் தனிப்பட்ட திறமைக்கும் தனிப்பட்ட வாய்ப்புக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு உரிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்க திட்டமிடலும் உங்களுடைய முயற்சிக்கான உழைப்புக்கு தகுந்த மாதிரியான ஊதியமும் லாபகரமும் கட்டாயமா இந்த வருடத்துல குரோதி வருஷத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை நீங்க எப்படி யூஸ் பண்ண போறீங்க? ஏன்னா 6ல வந்து பாத்தீங்கன்னா சனி செவ்வாயுடைய இணைவுல ராசிக்கு 3 கூடிய செவ்வாய் 6ல போய் இருக்கிறாரு, சனியுடைய சொந்த வீட்டுல. அப்போ உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம், திடீர் வாய்ப்புன்னு சொல்லலாம். உங்களுடைய பிசினஸ்ல நல்ல லாபகரமான சூழல், நல்ல வேலையாட்கள், நல்ல ஒரு சூழலை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்து அவங்ககிட்ட நீங்கள் எப்படி உங்களுடைய நடத்தை, எப்படி அவங்ககிட்ட நடந்துக்கிறீங்க, எப்படி அவங்களுக்கு வந்து கண்காணிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த ஒரு சூழல் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டிராபேக்காக தான் இருக்கும். அதனால் வீண் வாக்குவாதங்கள், வீண் சஞ்சலங்கள், வீண் வாய்ப்பு, வீண் வார்த்தைகள்லாம் விட்டு பேசி அவங்கள நோகடிச்சிடாதீங்க. நீங்களும் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, அல்லது வேலை மாற்றம் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, வேலை மாறுதல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அமைய மாட்டேது, அப்படி அமைஞ்சாலும் நிலை இல்லாமல் தான் இருக்கிறாங்க, ஒரு வேலையில நான் திருப்திகரமாக ரொம்ப நாளாக இருக்கவே முடியலன்னு சொல்லக்கூடிய ராசிக்காரங்க தான் கன்னிராசின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு 3 வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜாப் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி ஜாப் இருந்தும் நிம்மதி இல்லாத சூழலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த இயரில் ஒரு அக்டோபர் மாதத்துக்கு மேலே, ஒரு நவம்பர் டிசம்பருக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு மாறுதல் காத்துட்டு இருக்கு. இப்படி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியும் சரி, உங்களுடைய ராகுகேது பயிற்சி இந்த இயர்ல இல்லை அப்படின்னா கூட சனி 7க்கு போக போறாரு வந்து அடுத்த மார்ச்ல. அதுக்கு முன்கூட்டியே ஒரு நல்ல ஜாப்பையும் கொடுத்து தான் மாறுவார். அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அது வெளிநாட்டில் வாழ்றவங்க, வெளிநாடு பயணம் செய்ய நினைக்கிறவங்க, ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மிக உகந்த நல்ல ஒரு காலம். வெளிநாட்டில் வாழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய காரியங்கள் செய்யறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யங்களையும் சரி, தாய் தந்தையருக்கான அன்பு அந்யோன்யங்களையும் சரி, பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலையும் சரி, ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறீங்க. ஏன்னா வந்து ஏன் நமக்கு இப்படி இருக்கா, இப்படியே இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வருத்தம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வருத்தங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலத்தை எடுத்துக்கலாம். ஒரு ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேலே ஃபேமிலியோட ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் கிடைக்கும். உங்களுக்கு அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள், கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸான சூழல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கூட்டாளி கூட சேர்ந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஆக இருந்தால் அதில் கொஞ்சம் கவனிக்கணும். அல்லது கூட்டாக சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அதில் கவனிக்கணும். அதே மாதிரி காதலர்கள் காதல் லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வீட்டில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி வண்டி வாகன இரவு நேர பயணங்கள் போகிறதுல அவாய்ட் பண்ணணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். புதிய வாகனம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பண்ணுங்க. கட்டாயத்தின் பேரில் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் கூட யோசனை பண்ணி பண்ணுங்க, அவசரப்பட்டு பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக அதுவுமே உங்களுக்கு ஒரு மே ஜூனுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஜூலைலெல்லாம் வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்மாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பழைய சொத்து, பூர்வீக சொத்து இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கும், அது அல்லது வந்து உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுக்கும், ஆல்ரெடி வந்து கோர்ட்டு வம்பு வழக்கில் இருக்கீங்க, ஓரளவுக்கு தீர்வு, நல்ல தீர்வு இந்த வருஷத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும், விவாகரத்து பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சி அடுத்த வாழ்க்கை தேடுறதுக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கும், திருமணத்துக்கு முயற்சி எடுத்து ரொம்ப நாள் தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய அது மணப்பெண் மணமகள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த இயர்ல உண்டு. ஏன்னா 9ஆம் பாகத்துல குரு வர்றது அப்படிங்கிறது சிறப்பு. 8ல குரு இருந்ததுனால அனைத்து விதமான தடைகள் தான் இருந்துச்சு. இந்த 9ல வரக்கூடிய குரு கட்டாயமா சுபகாரியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார், புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், நல்ல செல்வாக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னும் ஒரு பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாம் செய்யலாம் இந்த வருஷத்துல அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களை வாசி கிடைக்கிறதுக்கு முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்துல ஒரு முறையாவது நீங்க வந்து கடல் தாண்டி ஏதாவது கடல் சார்ந்து இருக்கக்கூடிய கோயில், மலை சார்ந்து இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கட்டாயமா கிடைக்கும். தைரியமா இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லயுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லயும் உண்டு. ஒவ்வொரு நேரங்கள்ல ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்கள்ல தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனா வந்து எல்லா நாளும் கஷ்டமாவே இருக்கு, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனா பார்க்கும்போது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்தோட இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், என்ன டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel Jothida Nilayam சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த நகர்வில் நம்ம செய்யலாங்கிறது டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.